எழுபத்தி ஆறாம் ஆண்டில் அதிக பெருமளவோ பலத்தை கொண்டிருந்த ஐக்கிய கட்சி அரசாங்கம் மக்களுடைய அபிப்பிராயம் இல்லாமல் ஒரு ஜனாதிபதியை நிறைவேற்றி ஜனாதிபதியை நியமித்ததாகவும் அரசியல் ஜனநாயக ரீதியான தொழிற்சங்கங்கள் மாணவர் சங்கங்கள் இலக்கியவாதிகள் சமய தலைவர்கள் தொழிற்சங்கவாதிகள் போன்றவர்களை தடுத்து நிறுத்தி மக்களுக்கு எதிராக ஒரு மனித கொலையினை அந்த கால பகுதியில் தலைவர்கள் மேற்கொண்டு மூன்று யுத்தத்துக்கு அது விட்டு என்ற அடிப்படையிலும் ஐக்கிய தேச கட்சியின் அரசாங்கத்தின் அமைச்சர்களால் ஏற்படுத்தப்பட்ட கருப்பு யூலையினை ஏற்படுத்தி இடதுசாரி மக்கள் விடுதலை முன்னணி உள்ளிட்டவர்களை அழைத்தொழிப்பதற்காகவும் ஒளிப்பதற்காகவும் விஜய் வீர தோழர்கள் முன்வைக்கப்பட்டிருந்த அந்த வழக்கில் நடவடிக்கைகளையும் செல்லுபடியை அட்டாக்குவதற்கு நடவடிக்கையை முன்னெடுத்து சட்ட விரோதமான சனநாயக விரோதமான ஆட்சி முறையில் அரச பயங்கரவாதத்தை ஒரே ஆட்சியாக கொண்டிருந்த கொலைகார ஏகாதிப அரசியலாக காணப்பட்டிருந்தது இவ்வளவு கடுமையாக அவற்றை மூடி மறைக்க முடித்தாலும் கூட வரலாற்றை மூடி மறைக்க அவர்கள் பெருமளவு முயற்சித்தாலும் கூட மக்களாலும் மக்களுடைய வரலாற்றிலே எழுதப்படுகின்ற வரலாறு கடந்த செப்டம்பர் இருபத்தி ஓராம் திகதியில் இருந்து ஆரம்பிப்பதிக்கப்பட்டிருப்பதை நீங்கள் நன்றாக அறிவீர்கள் இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழு எண்பத்தி ஒன்று தொண்ணூறு போன்ற காலப்பகுதியிலே அரசாங்கத்தினால் மேற்கொள்ளப்பட்ட தலைகீடுகள் ஆயிரக்கணக்கானவர்கள் கொலை செய்யப்பட்டு பட்டதந்தையில் நடத்தப்பட்ட பெருமளவிலான தொடர்பாகவும் கூடம் தொடர்பாகவும் சித்திரவதை சர்வதேச ரீதியாகவும் தேசிய ரீதியாகவும் அக்கறைகள் செலுத்தப்படுகின்றன எழுபத்தி ஓராம் ஆண்டிலிருந்து எண்பத்தி ஓராம் ஆண்டு வரையாகவும் ஐக்கிய கட்சி கொள்ளப்பட்டிருந்த அதே போன்று அரசாங்க மாற்றங்கள் காரணமாக இந்த சட்டவிரோத சனநாயக விரோத மோசமான ஆட்சியை நிறுவி அந்த சாபத்துக்கு எதிராக மீண்டும் சனநாயகம் கட்டெழுப்பப்பட்டிருக்கின்றது அந்த இருளான யுகத்திலே ராஜபக்சாகவும் பல கொள்ளை செய்யப்பட்டிருந்தார்கள் அதனை சூரியகந்தை போன்ற மனித கொலை மேற்கொள்ளப்பட்ட அதே போல படலந்தை போன்ற வதை முகாம்கள் தொடர்பாகவும் அப்போது இருந்த தலைவர்கள் அங்கிருந்து சென்று அது வெளிப்படுத்தப்படுகின்ற போது மக்கள் நீதி நியாயம் நிறைவேற்றப்படும் என்று எதிர்பார்த்தார்கள் தங்களுடைய அன்புக்குரியவர்கள் என்ன நடந்தது என்று ஆவலோடு எதிர்பார்த்துக் கொண்டிருந்தார்கள் கொடூரமான விளச்சமான அரசியல் கலாச்சாரம் பூர்த்தி செய்வதற்கு அவர்கள் இருந்தார்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டின் அணைக்குழு சட்டத்தின் ஊடாக இரண்டின் வாசகத்தின் பிற விவகாரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு டிசம்பர் பதினைந்தாம் தேதி புதிய அதிகார பத்திரத்தினூடாக தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு டிசம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி இருநூத்தி ஒன்பது எட்டு என்ற அதிவுசெயர் வீடமைப்பு திட்டத்தில் சட்டவிரோதமாக தடுத்து வைக்கப்பட்டிருந்த சித்திரவதை முகாம் செல்லப்பட்டது தொடர்பாக விசாரணை மேற்கொள்வதற்காக அக்கால பகுதி சந்திரிக்க பண்டாராய் குமார ஜனாதிபதி அவர்கள் அந்த ஆணைக்குழுவை நிறுவினார் கால இல்லை நீண்ட காலமாக நீடிக்கப்பட்டதன் பின்னர் இறுதி ஆண்டு மே மாதம் இருபத்தி எட்டாம் தேதி அந்த ஆணைக்குழுவின் செயலாளர் ஜி கே அவர்களால் ஜனாதிபதி செயலாளருக்கு விழிப்பு விழித்து அந்த கடிதம் இருக்கின்றார் அதிலே ஜனாதிபதி செயலாளர் பட்டலந்த விசாரணை ஆணைகள் தொடர்புடைய ஆவணங்கள் கடிதங்கள் தேசிய சுவடிகள் கூட காப்பகத்துக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது இந்த ஜனாதிபதி ஆணைக்குழுவின் இறுதி அறிக்கைகள் உள்ளிட்ட குறிப்பிட்ட ஆவணங்கள் கோப்புகளும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு மே மாதம் விரிவான திகதி தேசிய சுவடிகள் கூட காப்பகத்திற்கு பணிப்பாளருக்கு என்னால் அனுப்பப்பட்டிருக்கின்றது அவ்வாறு பாரமணிக்கப்பட்டிருந்த பட்டியல் நடவடிக்கைகளுக்காக இத்தோடு இணைத்து அனுப்பப்பட்டுள்ளதாக கூறுகின்றேன் செயலாளர் சனாதிபதி விசாரணை ஆணை குழு கௌர இந்த அறிக்கை அதனுடைய அடிப்படையாக இருந்த ஆயிரத்து கணக்கான சாட்சி குறிப்புகள் உள்ளடக்கமாக காணப்படுகின்றது இந்த சித்திரவதை கூடத்தில் கடுமையான உள்பாக்கப்பட்டு அதே போன்ற சந்தர்ப்பத்திலும் கூட அந்த அதிகாரம் பருந்தியவர்கள் அவர்களுடைய நண்பர்கள் அந்த ஆயிரக்கணக்கானவர்கள் உயிருக்கு அச்சுறுத்தலாக இருக்கின்ற ஒரு காலப்பகுதியில் அந்த உயிர் அச்சுறுத்தலையும் கருத்தில் கொள்ள இந்த வந்து ஆணைக்குழு இருந்தது அதே போல் தங்களுடைய சகோதரன் சகோதரிகள் பிள்ளைகள் அனைவரையும் ஆஹ் கடத்தி சென்று சித்திரவதைக்குள்ளாக்கி அந்த வேதனைகளை அவர்கள் உள்ளடக்கி அதனை மறந்து மிகவும் மனோராணி சரவணமுத்து போன்ற அம்மாக்கள் பிள்ளைகள் காதலர்கள் காதலைகள் சகோதர சகோதரிகள் அந்த காயம் மீண்டும் மீண்டும் தாங்கிக் கொண்டு இந்த ஆணைக்குழுக்கு வந்து அழுது பிரலாபித்து எங்க இந்த ஆணைக்குழு ஊடாக எங்களுடைய உறவுகளுக்கு நியாயம் கிடைக்கும் என்ற எதிர்பார்ப்பில் அவர்கள் சாட்சியம் வழங்கியிருந்தார்கள் என்று நான் நம்ப நீங்க நம்புகிறேன் நான் நினைக்கின்றேன் அந்த இறுதி அறிக்கை தொண்ணூத்தி எட்டு மே மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி முன்பதாக முன்தினம் சமர்ப்பிக்கப்பட்டிருக்க வேண்டும் என்று இருந்தாலும் தேசிய சுவரிகள் கூட காப்பகத்தில் அனுப்பப்பட்டுள்ள இந்த அறிக்கையினுடைய பிரதி அவரால் சட்ட அதிபருக்கு தெளிவாக இல்லாதாலும் கூட இப்பொழுது இது தெளிவாக விளங்குகின்றது இரண்டாயிரம் ஆண்டு மார்ச் மாதம் அரசு அச்சக அழுத்தகரை விழித்து ஜனாதிபதி மேலதிக செயலாளர் கருணாத்னா அவரின் அனுப்பப்பட்ட கடிதத்தில் தெளிவாக மேற்கோள் மீதாக ஜனாதிபதி அவர்களுடைய அறிவுறுத்தலின் அடிப்படையில் அறிக்கையினுடைய சிங்கள தமிழ் அறிக்கைகளை பிரசுரித்து அனுப்புவதற்கு நடவடிக்கை முன்னெடுக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம் சிங்கள தமிழ் ஆகிய பிறகு அடங்கிய இரு தட்டுக்கள் இரண்டு வீதம் நான்கு உங்களுக்கு அனுப்பப்படுகின்றது என்றும் மார்ச் இருபத்தி ஏழாம் தேதிக்கு முன்பதாக எனக்கு அனுப்புமாறும் ஆஹ் கேட்கப்பட்டிருக்கிறது கடிதத்தினூடாக கௌரவ சபாணர்களே அந்த எழுநூத்துக்கும் அதிகமான அச்ச அனுப்பட வேண்டிய அறிக்கைகள் இன்னும் சட்டம் ஆய்வு தனிக்கிறது அனுப்பப்படவில்லை அந்த அறிக்கை தொடர்பாக அதனுடைய உண்மையான சந்தை நபர்களுக்கு தண்டனை வழங்குவதற்கு அந்த விருந்து விதப்புரைகளை நடத்துவதற்கும் அது ஒரு அரசியல் பந்தாக பரிமாறிக் கொள்ளப்பட்டது என்பது தெளிவாக இருந்தது இந்த ஆணைக்குழுவின் பிரதான சந்தை நபராக இருக்கின்ற ஒருவர் அல் ஜிசிரா ஊடகத்திலே குறிப்பிட அடிப்படையில் அது பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கவில்லை ஆகவே உயிர் அச்சுறுத்தலை தாங்கிக் கொண்டு உள்ளத்தில் இருந்த ரணங்களை வைத்துக் கொண்டு மீண்டும் மீண்டும் அதை தாங்கிக் கொண்டு சாட்சியத்துக்கு வருகின்ற ஆயிரக்கணக்கான மக்களுடைய பெண்களுடைய கடுமையான அபிலாசைகளும் ஆழமான மன பதிவுகளை காண்பிக்கப்பட்டிருப்பது கொலை செய்யப்பட்டுள்ள அந்த அடிப்படையில் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது முதல் முப்பத்தி ஐந்து வருடமும் ஆணைக்குழு ஆரம்பிக்கப்பட்டு முப்பது வருடமும் ஆணைக்குழுவின் அறிக்கை வெளியிடப்பட்டு இருபத்தைந்து வருடங்களும் கடந்துள்ள நிலையில் எனது கட்சி மற்றும் அமைச்சரவையினால் எனக்கு ஒரு பரம்பரையை இந்த மனச்சாட்சியை உள்ளடங்குகின்ற இந்த அறிக்கையை பாரம்பரிய சமர்ப்பிப்பும் அதனை பொதுமக்களுக்கு வழங்கவும் பொறுப்பு கையார்க்கப்பட்டிருக்கின்றது போராட்டத்தில் பாதிப்பு அவர்கள் எதிர்நோக்கி இருக்கின்ற அந்த வேதனைகளை ஒப்பிடும் போது அதனை அழுவதற்கு இந்த இருநூற்றி எட்டு அறிக்கையின் மூலம் குறிப்பிட முடியாது இந்த அறிக்கையை கொலை செய்யப்பட்ட இளைஞர்கள் மற்றும் அவர்களின் அன்பு கோரியவர்களின் அந்த கவலைகள் வேதனைகளை ஒரு சி சிலதை வெளிப்படுத்தக்கூடியதாக இருக்கின்ற போதிலும் அதனை நியாயமாக தயாரிப்பதற்கு தயாரி செயற்பட்ட ஆணை குழுவின் உறுப்பினர்கள் மற்றும் அதற்கு ஆதரவு வழங்கியவர்களுக்கு நன்றி தெரிவிக்க இதனை வாய்ப்பாக கொள்கின்றேன் மேலும் வரலாற்றில் பொதுமக்களுக்கு எதிராக குற்றங்களை செய்தவர்கள் அந்த பொதுமக்களை அடக்கி ஆள்வதற்காக முப்பத்தைந்து அடக்கி முப்பத்தைந்து வருடங்களாக தமது குற்றச்செயல்களை பாதுகாத்து சட்டத்திலிருந்து தம்மை விடுதலை செய்து கொள்வதற்காக அனைத்து விடங்களையும் ஏற்பாடு செய்திருந்தார்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பர் இருபத்தோராம் ஒராம் தேதி பல நூற்றாண்டுகளாக இலங்கை நாட்டு மக்களை எதிர் நோக்கி எதிர்பார்த்து அந்த கனவு நனமானதை அடுத்து ஜனாதிபதி செயலகத்தில் ஒரு இரு தரையில் ஒளித்து வைக்கப்பட்டிருந்திருக்கின்றது இருக்கின்ற அந்த பல நூறு ஆண்டுகளாக எமது மக்கள் எதிர்நோக்கியிருந்த அந்த கனவை கனவைக்குவதற்காக உயிரிழந்த விஜயதாசிலீராட்சி உள்ளிட்ட அந்த பல பரம்பரையினரின் வேதனைகள் மற்றும் அவர்களின் போராட்டங்கள் சம்பந்தமான விடயங்களை கூறுகின்ற இந்த அறிக்கையை நான் பாராளுமன்றத்தை சபாபேதில் வைக்கின்றேன் குரசபாநாயர் அவர்களே தென் அமெரிக்காவின் பிரதேசத்திலிருந்த தம்மை கொலை செய்தவர்களுக்கு முன்னால் குறிப்பிட்டதைப் போன்று நான் மீண்டும் வருவேன் என்னை போன்ற பல மில்லியன் பேருடன் வருவேன் என்று கூறுகிறதைப் போன்றுதான் அவர் நேர்மையான அந்த கொள்கை ரீதியாக கொள்கைகளை போன்று ஒன்றிணைந்து எமது வரலாற்று பரம்பரை ஆரம்பித்து முதலாம் கட்டத்தில் வெற்றி பெற்றிருப்பதன் காரணமாக இன்று இந்த நாட்டு மக்களுக்கும் உலகுக்கும் அறிந்து கொள்ளக்கூடிய வகையில் இந்த அறிக்கையை சமர்ப்பிக்க வாய்ப்பு கிடைத்திருக்கின்றது கோரசபா நாயர் அவர்களே இந்த அறிக்கை இந்த தாய்நாட்டின் உரிமையை பறித்தடுத்த தாய்நாட்டிலே தாய்நாட்டை கொலை செய்ய முயற்சி கொடூரத்தன்மை சம்பந்தமான அறிக்கை மாத்திரமல்ல இந்த அறிக்கை தமது அரசியல் தேவைகளுக்காக ஒரு நாட்டையும் பல பல யுகங்களாக அழித்தது எவ்வாறு என்பது பற்றியும் அந்த அழிவை வெளிப்படுத்துவதற்காக ஜனநாயகத்துக்கு ஆக்கிரமித்திருக்கின்ற மக்கள் வாரத்தை தமது வகுப்பை சேர்ந்தவர்களை எவ்வாறு காட்டிக் கொடுப்பது சம்பந்தமாகவும் ஒரு உயிரோட்டமுள்ள ஒரு சான்றாக இருக்கின்றது இருபத்தி ஐந்து வருடங்கள் ஒரு இருட்டறையில் இருந்த இந்த அறிக்கைக்கு சட்டம் மற்றும் நீதியின் வெளிச்சம் கிடைப்பதன் மூலம் அந்த அறிக்கையின் சிபார்சுகளை இவ்வாறு நிலைநேற்றுவது என்பதை சம்பந்தமாக எதிர்கால சந்ததியினருக்கு ஒரு சாட்சியாகவும் இருக்கும் என்பதை நான் இங்கு நம்புகின்றேன் குருசபா நாயர் அவர்களே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ரோன் விஜய சகோதரர் உள்ள பல்லாயிரக்கணக்கான சகோதர சகோதரிகள் நண்பர்கள் கொலை செய்யப்பட்ட பின்னர் எனது உள்ளத்தில் இருந்த ஒரு ஒரு பாரிய சுமை இருந்தது அது எனது மாத்திரம் லட்சக்கணக்கான எமது கட்சியைச் சேர்ந்த உறுப்பினர்களின் நண்பர்களின் மாத்திரமன்றி வரலாற்றில் சரியான பக்கம் இருந்த பல லட்சக்கணக்கான சாதாரண நியாயமான இலங்கையர்களின் உள்ளங்களிலும் படிந்திருந்த ஒரு சுமையாக இருக்கின்றது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் இருபத்தி தேதி அந்த சுமையிலிருந்து அனைவரினாலும் கீழிறக்கி வைக்கப்பட்டது ஆனாலும் அந்த சுமையை முற்றுமையாக நாம் குறைக்க முடிவது நியாயமான அந்த பொதுவான மக்களின் போராட்டத்துக்காக உயிரிழந்த பல்வேறு அசோகங்களுக்கு எதிர்நோக்கி அனைவருக்கும் நீதியையும் நிலையாட்டுவது மூலமாகும் நீதியையும் நியாயத்துறை மூலமாகவும் சட்டவிரோதமாக இலங்கை அரசாங்கத்தை பறித்தெடுத்த முழு நாட்டையும் அழிவு பிரதான குற்றவாளிகளுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் தண்டனை வழங்க வேண்டும் அந்த சிவில் யுத்தத்தின் காரணமாக பல்வேறு அரசியல் கட்சிகளின் பக்கம் இருக்க வேண்டிய பல்வேறு அரசியல் கட்சிகளுடன் சம்பந்தப்பட்டிருந்த சம்பந்தம் இல்லாத பொதுமக்கள் இந்த சிவில் யுத்தத்துக்கான அடிப்படையை புரிந்து கொண்டு பொது மக்கள் மத்தியில் அரசியல் கட்சி இன்றி தாய் நாட்டை கட்டியெழுப்பதற்காக இப்போது ஏற்பட்டிருக்கின்ற பொதுவான வலுவூட்டக்கூடிய வகையில் மாற்றம் மண்ணிப்பு அளிப்பதற்கான பாரிய கைகளை நீட்டி இந்த சுமைகளை நாம் தாய் நாட்டிலிருந்து கீழே இறக்கி வைத்து அதனை அந்த மனச்சாட்சியின் சுமையிலிருந்து விடுவிப்பதாகும் எனவே இந்த பாரிய இன அழிப்பிலிருந்து உண்மையான கொடியாளிகளை சட்டத்தை முன் கொண்டு வருவதற்கும் அவர்கள் தமது அதிகாரத்தை செய்த அந்த கொடூரமான அரசியல் முறைகள் காரணமாக அந்த கால பகுதியில் பல்வேறு பக்கங்கள் இருக்க வேண்டிய பொதுமக்கள் மத்தியில் நல்லிணக்க மற்றும் சகோதரத்தை மென்மையிலும் பலுவூட்டுவதற்கும் மீண்டும் ஒருபோதும் எமது தாய் தாய்நாட்டில் அவ்வாறான ஒரு கொடூரமான யுகம் மேற்பட்ட வயதையும் திருச்சங்கர் கொண்டு இந்த பட்லங்கா அறிக்கை சம்பந்தமாக செயல்படுவதற்கு ஜனாதிபதி உள்ளிட்ட அமைச்சரவை கொள்கை ரீதியாக தீர்மானம் எடுத்திருக்கின்றது குரசபா நாயர் அவர்களே அதற்கமைய இந்த அறிக்கையை சட்டமா அதிபரிடம் சமர்ப்பிப்பதற்கும் இந்த ஆணை அறிக்கை சம்பந்தமாக அடுத்த கட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்வதாக ஆலோசனைகளை முன்வைப்பதற்காக ஜனாதிபதியினால் ஒரு விசேட குழுவை நியமனம் செய்வதற்கும் மூன்றாவதாக அதே போன்று பொருத்தமான சந்தர்ப்பத்தில் சம்பந்தமாக பாராளுமன்றத்தில் இருந்து நாள் விவாதம் ஒன்றை நடத்துவதற்கும் நாம் எதிர்பார்க்கின்றோம் மேலும் இந்த பட்லந்த ஆணைக்குழு குழு அறிக்கை என் சிங்கள தமிழ் ஆங்கில மொழி மூலமாக நான் பாராளுமன்ற சபாபித்தில் வைக்கின்ற இந்த அறிக்கைகள் பாராளுமன்ற உறுப்பினர்களும் பொதுமக்கள் உபயோகத்துக்காக அச்சிடப்பட வேண்டும் என்றும் நான் உங்களுக்கு பிரேரிக்கின்றேன் மேலும் ஆணைக்குழு சம்பந்தமான சாட்சிகளை கொண்ட இருபத்தெட்டு தொகுதிகளை நாம் எதிர்காலத்தில் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்க உத்தேசித்திருக்கின்றேன் தாய் நா தாய் நாடு ஒன்று இந்த மனுச்சாட்சி சம்பந்தமான சுமையிலிருந்து அதனை முழுமையாக விடுவிப்பதற்கு நியாயத்துக்கும் நீதிக்காகவும் செயற்படுகின்ற அனைவருக்கும் அழைப்பு விடுத்து எனது உரையை செய்கின்றேன் நன்றி